ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி Chennai Silks தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம தி Chennai Silksல வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அழகழகான அஃபோர்டபுளான ப்ரைஸில் உங்களுக்கு ஃபுல் கலெக்ஷன்ஸாக வந்து நல்லா பார்டர் வச்ச நல்லா கிராண்டான பட்டுப்புடவைகள் தான் வந்து பார்க்க போகிறோம். எல்லா ரேஞ்சிலையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே 1000 1500 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்துடும். 499லேருந்து எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்தலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஆன்லைன் ஷாப்பிங் வந்து பண்ணிக்கலாம். இங்கே காம்போ ஆஃபரும் இருக்குது, சிங்கிள் பீஸ் ஆஃபரும் இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே வந்து காம்போ ஆஃபரில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மயில் பட்டு மாதிரி இருக்கும். சிங்கிளாக வாங்குறீங்க அப்படின்னா 1295 ரூபா. இது ரெண்டு சாரியாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா 2200 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆன்லைன் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து ஒப்பணக்கார ஸ்ட்ரீட், கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி Chennai Silksலேருந்து ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் வந்து ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா தாராளமாக ஆன்லைன் ஆர்டரில் நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோதிகா பிங்க் சாரீ. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளுங்க. கலெக்ஷன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. கலர்ஸ்லாம் வேணும் அப்படின்னா கூட இதில் கலர்ஸ் கூட பார்த்திங்கன்னா பார்க்கலாம். ப்ரீமியமாக இருக்கும் குவாலிட்டி. நல்லா வந்து லாங் பார்டரில் நல்லா கோல்டன் ஜரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிராண்டாகவே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது பாருங்கள். ஜோதிகா சாரீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் க்ரீன், அப்புறம் ரக்ஸானா க்ரீன், அப்புறம் பேபி பிங்க்கு, அந்த என்ன சொல்லுவாங்க பன்னீர் ரோஸ் கலர் சொல்லுவாங்களே அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படியே ஃபுல்லாகவே அந்த அட்டி மாதிரி போட்டு வச்சுட்டாங்க. இதில் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ காலில் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதெல்லாமே காமிப்பாங்க. சரிங்களா? ஜஸ்ட்டு சாம்பிளாக தான் உங்களுக்கு இதெல்லாமே காமிக்கிறேன். தி Chennai Silksோட ரெகுலர் அப்டேட் வேணும், நீங்கள் ஆஃபர்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து தி Chennai Silks ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை மட்டும் போடுங்கங்க. ரெகுலராகவே நான் ஆஃபர் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த புடவையெல்லாம் பார்த்திங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து 895 ருபீஸு. இதில் ஸ்டோன் வச்சு ஸ்டோன் இல்லாமல் அப்படி கூட நிறைய இருக்குது. பார்டர் வச்சு ஃபேன்சியாக நீங்கள் எப்படி சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி சூஸ் பண்ணலாங்க. சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போயாவது ஒரு டைம் இந்த ஆஃபர்லாம் போடுவாங்க. இதெல்லாம் காம்போ ஆஃபரில் வந்துடும். சரிங்களா? இதெல்லாமே இப்போ நீங்கள் சாரீ பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு சாரீக்கு வந்து 200 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சேவ் ஆகிற மாதிரி தான் வந்து நம்ம ஷாப்பில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க.
நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஏதோ ஒரு ஆஃபர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. 365 டேஸுமே பார்த்திங்கன்னா ஆஃபர்ஸ் பார்க்கலாம். சாரியை அடிச்சுக்கிறதுக்கு சான்ஸ் எந்த ஷாப்லையும் நீங்கள் கம்பேரே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தி சென்னை சில்க்ஸோட கலெக்ஷன்ஸை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. சென்னை சில்க்ஸோட சாரீஸ் அப்படின்னாலே வந்து கண்ணை மூடிட்டு வாங்குவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா மற்ற ஷாப்பை விட நம்மக்கிட்ட வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அஃபோர்டபுளாகவே வந்து கொடுப்பாங்க. அதாவது நம்ம தறியிலேருந்து என்ன ரேட்டுக்கு வாங்குகிறோமோ அதே ரேட்டுக்கே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ரேட் எல்லாமே ரீசனபிளாக இருக்கும். அப்பப்போ ஆஃபரும் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஆஃபரை நம்ம சேனல் வழியாக டக்கு டக்குன்னு நீங்கள் பார்த்துடலாம். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் பேஜ் எல்லாத்துலேயுமே நம்ம அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ரீலில் தனியாகவும் உங்களுக்கு வீடியோஸ் தான் வேணும் அப்படின்னாலும் வீடியோஸ் தனியாகவும் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ரீலில் இதில் பார்க்காத கலெக்ஷன்ஸ் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரீல்ஸில் நீங்கள் பார்க்க முடியும். பேஜோட லிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். இதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஒரு ஆஃபருங்க. 1295 ரூபா சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது, இதே நீங்கள் ரெண்டு சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 2200 ரூபா மட்டும்தான் உங்களுக்கு சேவ் ப்ரைஸ். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். 390 ரூபா சேவ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி உங்களோட என்ன சொல்கிறது சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி யாராவது நீங்கள் காம்பினேஷனாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. எனக்கு உண்மையாகவேங்க எந்த இடத்துல நம்ம கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து குவியல் குவியலாக வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது, கண்ணை பறிக்குங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் அதெல்லாமேவும். 995க்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, இந்த ஃபேப்ரிக்கே வந்து நல்லா இருந்துச்சு. நீங்கள் பட்டு மாதிரி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம தி சென்னை சில்க்ஸோட செகண்ட் ஃப்ளோர் மேலே வந்துருங்க. ரொம்ப ரொம்ப கம்மி ரேஞ்சில் இந்த மாதிரி நீங்கள் பட்டு போல் மின்னக்கூடிய புடவைகள் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இது சாஃப்டான டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள், க்ரீன் வித் நல்லா மெஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. ரேட்டு நீங்கள் உண்மையாவேங்க இது ரொம்ப ரொம்ப ரீசனபிள். நீங்கள் எத்தனை ஷாப் வேணாலும் இது ஏறி இறங்கி நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. 695 ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ்ஸுங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 950 அந்த ரேஞ்சில் சேல் பண்ணிகிட்டு இருந்தது. ஃப்ளாட் 25% டிஸ்கவுண்ட் வந்து போட்டிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனோட இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வருது. ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் வந்து நான் 2 நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, இல்லை என்கொயரி நீங்கள் கால் பண்ணாலும் சரி, உங்களுக்கு உடனுக்குடனே ரிப்ளை வந்து கிடைக்கும். மார்னிங் வந்து பண்ணுங்கள். அதை எல்லாருமே வந்து அன்டைம்லலாம் வந்து வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அப்போல்லாம்லாம் பண்ணிடுறீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எப்போ பண்ணாலுமே அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸில் நீங்கள் பண்ணுங்கள். 10:30க்கு மேலே நீங்கள் பண்ணுங்கள். ஈவினிங் வந்து ஒரு 8 o'clockக்குள்ளே அந்த உங்கள் கால் பண்ணுறது எல்லாமே நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு 2 மணிக்கு இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா 2 மணிக்கே கால் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது அவங்களோட தூக்கமும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்களும் ஒர்க் பண்ணிட்டு தானே இது பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய ஷாப்பில், இங்கே மட்டும் கிடையாது, இங்கே நிறைய ஷாப்பில் அந்த மாதிரி பண்ணுறீங்க. எனக்கு புரியுது உங்களோட ஆர்வம். ஏன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதை மறந்துட மாட்டோம். அதுக்காக தான் எல்லோரும் நிறைய பேர் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒர்க்கிங் டைமில் நீங்கள் பண்ணுங்கள். மார்னிங் எப்போ பண்ணாலுமே அவங்க வந்து எடுப்பாங்க, ரெஸ்பான்ஸும் வந்து பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா பாலி காட்டன் சாரீ. இப்போ வந்து செம்ம சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அப்படியே பட்டுக்கு நிகராக வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும். இதில் புட்டாஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு, பிங்க்கு, காப்பரு இந்த மாதிரி உங்களுக்கு புட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருந்துச்சுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லோகோ இல்லாமல் அதில் ரொம்ப நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான லோகோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு கோல்டன் கலர் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாலிகாட்டன் சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெண்டு, அது ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு கலெக்ஷன்ஸும் கூட. இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா தி Chennai Silks ஆஃபர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்த ஆஃபர் எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தி சென்னை சில்க்ஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதோடய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் 495 ருபீஸ். இதில் எந்த புடவை எடுத்தாலும் ஜஸ்ட்டு சாம்பிளாக ஒரு 4-5 சாரீ தான் நான் அப்படியே உங்களுக்கு ரேண்டமாக காமிச்சிருக்கேன். இதில் நீங்கள் தனித்தனியாக பார்க்கணும் அப்படின்னாலும் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. 2 நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். அதில் சூப்பர் சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம ஷாப்லேருந்து வேறு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.